புண்ணிய தீர்த்தா யாத்திரை என்னும் ரயில் பாரத் கௌரவ் சுற்றுலா ரயில் வருகின்ற ஜூன் மாதம் 6ஆம் தேதி பயணத்தை தொடங்க இருக்கிறது. 500க்கும் மேற்பட்ட பயணிகளை இந்த பயணத்திற்கு அழைத்துச் செல்ல திட்டம் தீட்டியுள்ளதாக ரயில்வே தென்மண்டல குழு மேலாளர் ராஜலிங்கம் பாசு பேட்டியளித்தார். இந்தியன் ரயில்வே சுற்றுலா பிரிவான IRCTC என்னும் சுற்றுலா பயணிகளுக்கான உத்தியோகமாக பாரத் கௌரவ் சுற்றுலா ரயிலை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதுவரை 19 பாரத் கௌரவ் ரயில்கள் இயக்கியுள்ளது. தற்போது 8 இரவுகள் 9 பகல் என புண்ணியா தீர்த்த ரயில் திருநெல்வேலியிலிருந்து விருதுநகர், மதுரை, திருச்சி, தஞ்சை, கும்பகோணம், மயிலாடுதுறை, சிதம்பரம், சென்னை வழியாக காசி, திரிவேணி சங்கமம், கயா மற்றும் அயோத்தியா ஆகிய புண்ணிய தலங்களுக்கு சென்று வர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரு நபருக்கு 18,500 ரூபாய் கட்டணம் வசூல் செய்யப்படுகிறது. 14 பெட்டிகளை கொண்ட இந்த ரயில் 8 இரவு 9 பகல்கள் சென்று வருகிறது. போக்குவரத்து செலவு, தென்னிந்திய சைவ உணவு, தனியார் பாதுகாப்பு, மருத்துவ வசதி, காப்பீடு வசதி என அனைத்து வசதிகளையும் இந்த ரயில்வே துறை சிறப்பாக செய்துள்ளன. வருகின்ற ஜூன் மாதம் 6ஆம் தேதி இந்த பயணம் தொடங்குகிறது. பயணத்தில் பங்கு கொள்ள விரும்புவோர் மேலே கொடுக்கப்பட்டுள்ள இமெயில் முகவரியிலும் அல்லது தொலைபேசி எண்ணையும் தொடர்பு கொண்டு பயணத்தின் விவரங்களையும் மற்றும் புக்கிங் ஆகியவற்றுக்கு தொடர்பு கொள்ளலாம் என தென்மண்டல குழு மேலாளர் ராஜலிங்க வாசு தெரிவித்தார்.
இருக்கேன். IRCTCயில் இருந்து பாரத் கௌரவ் அப்படின்ற சுற்றுலா ரயிலை இயக்கிட்டு வரோம். இது சுற்றுலாக்குன்னே பிரத்யேகமாக இருக்க ஒரு சிறப்பு ரயில். இது வரைக்கும் 19 ரயில் இயக்கியிருக்கோம். இதில் இன்னைக்கு புண்ணிய தீர்த்த யாத்திரை அப்படின்னு ஜூன் 6ஆம் தேதி இயக்கப்பட ஒரு ரயிலை பற்றி பார்க்கலாங்க. இந்த ரயில் வந்து திருநெல்வேலியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி விருதுநகர், மதுரை, சென்னை இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கத்தில் 16 இடங்களில் வந்து பேசஞ்சர்ஸ் மக்களெல்லாம் ஏற்றிட்டு இது வந்து அயோத்தியா, காசி, திரிவேணி சங்கமம், கயா இது மாதிரி 8 இரவுகள் 9 நாட்களுக்கு போய் சென்று வர்ற மாதிரி சுற்றுலாவை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த யாத்திரையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மொத்தம் 14 கோச் இருக்குங்க. இது எல்லாமே ஸ்லீப்பர் கிளாஸ் கோச். அதில் வந்து ஒருத்தர் நபருக்கு வந்து 18,550 ரூபா கட்டணத்தை நாங்கள் வசூலிக்கிறோம். இது எது எதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இவங்க 3 வேளை இவங்களுடைய ட்ரெயினில் பயண கட்டணம், 3 வேளை சாப்பாடு விடுறது, அதுபோக அங்கே தங்குறதுக்கு 3 நாள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது போக பஸ்ஸில் இருந்து இறங்கி பஸ் பிரிட்ஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரயில்லேருந்து இறங்குனதுக்கப்புறம் சுற்றுலா இடங்களுக்கு போயிட்டு வர பஸ் வசதி, இது எல்லாமே சேர்ந்தது. இதில் குழந்தைங்களுக்கு கட்டணம் கொஞ்சம் கம்மி, 17,560 ரூபா வாங்குறோம். இந்த விவரங்கள்லாம் அந்த குறிப்புகளில் இருக்குங்க. ஸோ இந்த ரயில் வந்து இது போக இதில் வந்து சாப்பாடு பார்த்திங்கன்னா நம்ம தமிழக சாப்பாடு கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வேறு சாப்பாடு மக்களுக்கு வந்து பிடித்த மாதிரி தமிழக சாப்பாடுகளே கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது போக பார்த்திங்கன்னா எங்களுடைய டூர் மேனேஜர்ஸ் இதில் அக்கம்பனி பண்ணி வருவாங்க. செக்யூரிட்டிக்காக அதில் வந்து மேனேஜர்ஸ் வராங்க. இது போக காப்பீடு இருக்குது. ஒருவேளை பயணம் பண்ணும்போது ஏதாவது வந்து மருத்துவ உதவி தேவைப்பட்டாலும் ரயில்வேலேருந்து நியரஸ்ட்டு எங்கே அவைலபிளோ நம்ம முன்னாடியே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஸோ இது போக யாராவது கவர்மெண்ட்டில் வேலை